ஒரு சூப்பரான மில்லட் ரெசிபி பார்க்கலாம். ஃபாக்ஸ்டைல் மில்லட் திணையில் நம்ம ஒரு உப்புமா பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: ஒரு துண்டு இஞ்சி, ஒரு கேரட்டு, பத்து பீன்ஸு, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சமாக பட்டாணி, கருவேப்பிலை, பச்சை மிளகா. திணையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் ஊற வச்சா போதும். ஊற வச்சுட்டு நீங்கள் வெஜிடபிள் கட் பண்ணிங்கன்னா டைம் கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு குக்கரில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, ஒரு நாலு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, வெங்காயம், ரெண்டு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா வதங்கினோன்னே தக்காளி ஆட் பண்ணிக்கணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், பீன்ஸு, கேரட்டு, பட்டாணி இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா வதக்கிட்டு ஒரு டூ மினிட்ஸ் வெஜிடபிள் வெந்தோன்னே நம்ம ஊற வச்சிருந்த திணையும் அதில் ஆட் பண்ணிக்கணும். ஒரு டம்ளர் திணைக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றணுங்க. உப்பு பத்தலைன்னா நீங்கள் அப்போ ஆட் பண்ணிக்கலாம். மூணு விசில் விட்டு இறக்கணும். நீங்கள் எந்த டம்ளரில் வேணாலும் திணையை மெஷர் பண்ணிக்கலாம். எந்த டம்ளரில் நீங்கள் மெஷர் பண்ணுறீங்களோ அதே டம்ளரால் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றணும். மூணு விசில் விடணும். உப்புமாக்கு தேங்காய் சட்னி தான் காம்பினேஷன். சூப்பராக உதிரியாக வந்திருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.